நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் இந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்.
அ, யாரு, நம்ம கட்சித் தலைவரா?
இல்லப்பா, கேமராமேனை சொன்னேன்.
ஊழலை ஒழிக்கவும் மக்கள் நலன் காக்கவும் எங்கள் கட்சியின் ஆட்சி அமைந்ததும் ஊழலுக்கு twenty eight percentage G S T சிறப்பு வரி விதிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உன்னோட கணவர் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ரொம்ப கெட்டு போயிட்டாருன்னு சொல்றியே, ஏன்?
மிக்ஸி, வாஷிங் மெஷின் வாங்கி கொடுத்தாதான் இனிமேல் வீட்டு வேலை செய்வேன்னு தகராறு பண்றாரு.
என்னோட மனைவி ரொம்ப காஸ்ட்லியான இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போய் சுத்தி காட்ட சொன்னா.
அப்புறம் எங்க கூட்டிட்டு போனீங்க?
நம்ம ஊரு பெட்ரோல் பங்குக்கு.
ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நாட்டில் அழிந்து வரும் மிக அரிய உயிரினம் எது?
மக்களிடம் அக்கறையுள்ள நேர்மையான அரசியல்வாதி டீச்சர்.
நம்ம தலைவருக்கு எலெக்ஷன் ரிசல்ட் முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னு எப்படி சொல்ற? எப்ப பார்த்தாலும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைய அரசியல் உங்களுக்கு பிடிக்காததுக்கு என்ன காரணம்?
மேடம், பிக் பாஸ்க்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க ஐம்பது பேர் இருக்காங்க. ஆனா ஆட்சிக்கு ஓட்டு போட வெறும் ரெண்டு கட்சி மட்டும்தான் இருக்கு.